நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்கா.
என்ன சித்து, ஒரு வாரமாக ஆளே காணோம். ஊரில் ஒரே என்ஜாய்மெண்ட் போல, ஸ்டேட்டஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ம் ஆமாடா விஜய், ஒன் வீக்காக ஊரில் செம்ம என்ஜாய்மெண்ட் வேறு லெவலில் இருந்துச்சுடா. இன்னைக்கு மார்னிங் தாண்டா ஊருக்கே வந்தோம் நாங்கள். ம் சூப்பர் சூப்பர்டா சித்து. அதெல்லாம் இருக்கட்டும், நீ காயுவை பார்த்தியா, பேசுனியா? நீ வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை கொடுத்தியாடா? ம் ம் பார்த்தேன்டா. என்ன ஒன் வீக்காக இங்கே தான் இருந்தேன். கடைசி ரெண்டு நாள் தாண்டா அவளை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா. நான் என்ன நினச்ச ஆசையாக போனேனோ அதே தாண்டா அவள் மனசுலேயே இருக்குன்றதை நான் அவள் சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா மச்சான். ஆனால் என்ன, அவகிட்ட இன்னும் என் லவ்வை தான் சொல்லலை. என்னது லவ்வை சொல்லலையா? ஏன்டா? இல்லைடா விஜய், அவள் டென்த்து எக்ஸாம் எழுதணும். இப்போ நாம் லவ்வை சொல்லி அதில் அவள் டிஸ்ட்ராக்ட் ஆகி அவள் ஸ்டடீஸ் வந்து அதில் அஃபெக்ட் ஆகக்கூடாதுடா. அதனால தான் நான் யோசித்தேன், டென்த்து டுவெல்த்து அவள் நல்ல மார்க் ஸ்கோர் ஸ்கோர் பண்ணி வெளில வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம லவ்வை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்டே சொல்லிட்டேன். ஆனால் லவ்வை மட்டும்தான் சொல்லலை, மற்றபடி எல்லாமே நான் அவகிட்ட ஓப்பனாக பேசிட்டேன்டா. அவளும் லவ் பண்ணுறான்னு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுது. அதே மாதிரி நானும் லவ் பண்ணுறேன் அப்படின்றது அவளுக்கும் தெரியுது. நாங்கள் சொல்லிக்க தான் இல்லை, மற்றபடி எங்களுக்குள்ள லவ் இருக்குன்னு எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும்டா. அதுவே போதும்டா. அவள் நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கணும்டா, அப்புறமா நாங்கள் சொல்லிக்கிறோம். ம் சித்து, ரெண்டு பேரும் தெளிவாக தான் இருக்கீங்க. சரி சரி, சீக்கிரமே தங்கச்சி டென்த்து டுவெல்த்து முடிச்சிருச்சுன்னா அப்புறம் லவ் சொல்ல வேண்டியதுதான். அப்புறம் நமக்கு ட்ரீட்டு தான். என்னடா? கண்டிப்பாடா. அப்புறம் என்ன ட்ரீட்டு உனக்கு இப்போவே தரேன். அவளை பார்த்தேன், பேசினேன். அவள் என்னை ஊருக்கு கிளம்பும்போது எவ்வளோ ஃபீல் பண்ணா தெரியுமா? என்னை ஹக் பண்ணி மிஸ் you சொன்னா. எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் ஃபீலாக இருந்துச்சுடா. நல்லா இருந்துக்குடா அந்த ஃபீல். ஆஹா சித்து, முக கலையா இருக்கேடா. அதெல்லாம் அப்படித்தான்டா.
இவனுங்க என்ன ரெண்டு பேர் தனியாக பேசிகிட்டு இருக்கானுங்க. சித்து எப்போ வந்தான்? டேய் விஜய், சித்து.
வாமா பரதேவதை.
என்னது பரதேவதையா? யாரடா அது? பரவி முனியம்மாவோட சிஸ்டரா?
ஆமாம், உன் சிஸ்டர் தான்.
ஆஹா, என்னடா ஒரு மாதிரி ஸ்மார்ட்டாக வந்திருக்கிற சித்து. ஒரு வாரமாக ஆளே காணா, ஊரில் ஒரே என்ஜாய்மெண்ட் போல், ஸ்டேட்டஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஜெனி, செம்ம என்ஜாய்மெண்ட் தான். அங்கேருந்து வரவே மனசு இல்லை. வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்தோம்.
ம் உன் ஆளை பார்க்கவும் அங்கேயே செட்டில் ஆயிடலான்னு தோணுச்சோ ஏன் சித்து? அதனால தான் எங்களுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல நீனு.
ஜெனி, ஏன் நீ வேற? அவளை நானே கடைசி ரெண்டு நாள் தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என் அத்தை பொண்ணு அப்புறம் என் அத்தை பையன் கூட அப்படியே ஊர் சுற்றிட்டு ஃபங்க்ஷனில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறமா தாண்டி அவளை கடைசி ரெண்டு நாள் தாண்டி பார்த்தேனே நான்.
அச்சோ பாவம், ஊருக்கு போனதுலேருந்து பார்க்கவே இல்லையா உன் ஆளை நீ?
எங்கே அவளை தான் ரூமில் போட்டு பூட்டி வச்சுருந்தாங்களே, என்னாலே போய் பார்க்க முடியல. அவளும் வந்து பார்க்கல, ஃபங்க்ஷனில் தான் பார்த்தேன். ஆனால் ஒன்று ஜெனி, லேட்டாக பார்த்தாலும் லேட்டஸ்ட்டாக பார்த்தேன் அவளை. சரிம்மா, செம்ம தரிசனம். அந்த லகங்கால எவ்வளோ அழகாக இருந்தா தெரியுமா? ச்சே, வார்த்தையே இல்லை. அப்படியே பார்த்தோன்னே ஆஃப் ஆகிட்டேன் நான். உண்மையிலே சின்ன பொண்ணாக பார்த்தேன். இப்போ பார்த்தா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கா, பெரிய மனுஷன் மாதிரி இருக்கா. என்னால் அவளை பார்க்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், என்னோட ஹாப்பினஸ் வந்து வேற லெவலில் இருந்துச்சு ஜெனி.
இது தரிசனமா? அது என்னடா தரிசனம்? கோயிலில் போயிட்டு சாமி தரிசனம் பார்த்த மாதிரியே சொல்கிற ஏன்டா?
அதானே ஜெனி, என்னடா தரிசனம் பார்த்த நீனு? ஏ ஏ கலாய்க்காதீங்க ரெண்டு பேரும் சரியா? எனக்கு அவளை பார்த்தது ஒரு கோயிலில் சாமியோட தரிசனம் பார்த்த மாதிரி தான் இருந்தது. அதை வந்து ஃபீல் பண்ணி சொன்னேன். உங்கள்ட்ட போய் சொல்கிறேன் பாருங்க, போங்கடா கலாய்க்கிறீங்க.
சரி சரி கலாய்க்கல, சொல்லு சொல்லு.
ம் அவ்வளோதான், வேற என்ன சொல்கிறது?
டேய் கிஃப்ட் வாங்கிட்டு போனேன், உன் லவ்வை சொல்லியிருப்ப, என்ன சொன்னா அதை தான் கேட்குறேன்.
எங்க ஜெனி, அவன் லவ்வை சொல்லவே இல்லையா? ஸ்டடீஸ் பாதிக்கப்பட்டுறக்கூடாதான், அதனால இப்போதைக்கு லவ்வை சொல்ல வேணான்னு ரெண்டு பேருமே டிசைட் பண்ணியிருக்காங்க போல. அந்த பொண்ணு காலேஜ் போனாதான் சொல்லுவானோ.
அடக்கடவுளே, இது வேறையாடா?
ஆமா ஜெனி.
அது சரி. ஏய் பெல் அடிச்சிச்சு வாங்க, கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிற போது. கொஞ்சம் லேட்டாக போனோம் அவ்வளோதான், அப்புறம் பிபிக்கு பிபி வந்துடும் பார்த்துக்குங்க. சீக்கிரம் போகலாம் வாங்க.
ஆமாம்மா, நான் வேற ஒன் வீக்காக இல்லை, அதுலேயே காண்டில் இருப்பார் பிபி. சரி போய் பார்ப்போம்.
டேய் ஓமெல்லாம் யாரும் காண்டாக மாட்டாங்கடா, நீ தான் படித்து ஒரு வாரம் வரலைனாலும் அதுக்கேற்ற மாதிரி படிச்சிடுறியடா, அப்புறம் எப்படா உன் மேலே அவங்களுக்கு காண்டு வரும்?
அப்படி சொல்லி சொல்லி நம்ம ஒரு வாரமாக கிளாஸில் வந்து முக்கிய முக்கிய படித்தாலும் நமக்கு ஒன்றும் மண்டையில் ஏற மாட்டுது. இவன் வரலைனாலும் சூப்பராக படித்து நல்ல மார்க் எடுத்துடுறான். அப்புறம் எப்படி எல்லாருக்கும் மேலே கோவம் வரும்? சரி சரி, என்னை வச்சுட்டு என்னை புகழாதீங்கடா, நான் போனதுக்கப்புறம் புகழுங்கடா.
ஆ உன்னை தானே புகழ்கிறோம், நீ போய் யூனிஃபார்ம் மாற்றிட்டு வா போ.
சரி சரி, நான் போயிட்டு யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ம் போடா மச்சான்.
ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் எனக்கு எவ்வளோ போர் அடிச்சு தெரியுமா? தெரியும் தெரியும் உனக்கு போர் அடிக்கும் தான்ட்டு, அதனால தான் நாங்கள் ஓடியாந்துட்டோம். உனக்காக நிறைய ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன் நந்து, நம்ம லஞ்ச் பிரேக்கில் சாப்பிட்லாம். ம் சரிடி. எப்படி இருந்தது ஃபங்க்ஷன்லாம்? ஏய் ஃபங்க்ஷன்லாம் வேறு லெவலில் இருந்தது தெரியுமா, செம்மையாக என்ஜாய் பண்ணோம், சூப்பராக இருந்தது. ம் ஆமாடி சூப்பராக இருந்தது, நீயும் வந்திருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா தான் விடலையே. ஆமாம்ல, சரி ஃபீல் பண்ணாத, நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் ஏதாவது வந்தால் உங்கள் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டு நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் எங்கள் வீட்டுக்கு, ஓகேவா? ம் ஓகேடி. Students, hey miss D, good morning.
Good morning, miss.
Good morning good morning. எவ்வளோ டைம் சொல்கிறது இந்த மாதிரி இழுக்கக்கூடாதுன்னு? குட் மார்னிங் மிஸ், அவ்வளோதான். குட் மார்னிங் மிஸ் அப்படிலாம் இழுக்கக்கூடாது இனிமே, ஓகேவா?
Okay,
ஓகே, எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா?
ம் பண்ணிட்டோம் மிஸ்.
சரி ஓகே, எல்லாரும் என்னோட டேபிளில் வந்து சப்மிட் பண்ணுங்க. ம் ஓகே மிஸ். மீனா மிஸ் சொல்லுங்கள் மிஸ். உங்களை பிரின்ஸ்பால் கூப்பிட்டாங்க. ஓ அப்படியா, சரி வரேன் மிஸ். சரி ஸ்டூடெண்ட், ஹோம்ஒர்க்லாம் என்னோட டேபிளில் சப்மிட் பண்ணிடுங்க. பிரின்ஸ்பல் கூப்பிட்றாங்களா, நான் போய் என்னென்னு கேட்டு வரேன். இங்கே லீடர் யார்?
நான் தான் மிஸ்.
ஓகே, யாருன்னா பேசுனாங்கன்னா போர்டில் பேர் எழுதி போடு, ஓகேவா?
Okay miss.
Miss இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம எதனா பேச விடுவாங்க. ஆனால் இந்த குரங்கு நம்மளை திரும்ப கூட விடாது, பேர் எழுதிரும். ஆமாடி, நீ வராதப்போ இன்னும் ரொம்ப பண்ணுச்சு தெரியுமா? என்ன பண்ணுச்சு? ஏ பேசாதீங்க, அப்புறம் அந்த குரங்கு பே பேர் எழுதிரும் போர்டில். ஆமாம் நந்து, நம்ம அப்புறம் பேசிக்கலாம், இப்போ எதுவும் பேச வேண்டாம். ஆ ஆமாம் ஆமாம், நம்ம லஞ்ச் பிரேக்கில் பேசலாம்.
ஏ யாரும் பேசாதீங்க, யாருன்னா பேசுனா போர்டில் நேம் எழுதிடுவேன்.
பே சீனு. கமலி என்ன சொல்கிற? உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேடாவா பிஹேவ் பண்ண அவன்? ஆமாடி வித்யா, அவன் பேடாக தான் பிஹேவ் பண்ணான். எனக்கு அவனை பார்க்கும்போதே அவ்வளோ எரிச்சலாக வந்துச்சு, செருப்பை கழட்டி அடிச்சிடலாம் போல வந்துச்சு. நல்ல வேளை சீனியர் வந்துட்டாங்க. சீனியர் வந்து அப்புறம் அவனை நல்லா கத்திட்டி விட்டு அப்புறம் எங்ககிட்ட சாரி கேட்க சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்டாங்க.
அவனை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது. கமலி, சத்யா என் கூட வாங்க. அவன் எப்படி உங்ககிட்ட அப்படி அவன் நடந்துக்கலாம்? அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். ஆமாம் கண்டிப்பாக ஷாம், அவனை சும்மாவே விடக்கூடாது. எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவன் வந்து தப்பாக பிஹேவ் பண்ணலாம்? அவன் மூஞ்சி முகம்லாம் உடைச்சாதான் அவன் சரிப்பட்டு வருவான். ஷாம் வா ஷாம், நம்ம போவோம்.
ஏய் நீங்கள் முதல்ல ரெண்டு பேர் கோவத்தை கம்மி பண்ணுங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் பண்ணணும்னு நினச்சாதான் சீனியர் பண்ணிட்டாரு டீசெண்டாக, ஓகேவா? அதுலேயே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். நீங்கள் போய் தனியாக எதனா ப்ராப்ளம் பண்ணி அதை அவன் வந்து போயிட்டு ஹெச்ஓடி இல்லை பிரின்ஸ்பால்கிட்ட சொல்லி நம்ம வித்யாவுக்கு எந்த ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன். இது எலெக்ஷன் முடியட்டும், அப்புறம் அவனை வச்சு செஞ்சிடலாம். இப்போதைக்கு கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க. ஏய் எலெக்ஷன் அடி முக்கியம். உங்ககிட்ட அவன் தப்பாக பிஹேவ் பண்ணியிருக்கான், அவன் வாடி போடிலாம் பேசியிருக்கான், அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? எலெக்ஷன் போனால் போகட்டும், அவன் ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகட்டும், எனக்கு அதை பற்றி ஒரு கவலையே கிடையாது. உங்ககிட்ட அவன் தப்பாக நடந்துக்கிட்டான்ல, அதுக்கு அவனுக்கு பதிலடி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏய் வித்யா, அதெல்லாம் வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் சைலண்டாக இரு. என்ன, நீ எலெக்ஷனில் ஜெயிச்சா அவங்களுக்கு பதிலடி கொடு, அதுதான் அவங்களுக்கு பெரிய அடியே, ஓகேவா? நீ இப்படிலாம் ப்ரா நம்ம எதனா ப்ராப்ளம் பண்ணி அவனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி, இப்போ தானே நீ வந்து எங்ககிட்ட சொன்ன ஹெச்ஓடி கூப்பிட்டு எதனா ப்ராப்ளம் உங்கள் சைட்லேருந்து வந்துச்சுன்னாலும் நாங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணிவிட்டு யார் ஆப்போசிட்டில் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுவோன்ட்டு அது கூட அவங்க பண்ணலாம், ஓகேவா? அதனால நம்ம அவங்க சொல்கிற எதையுமே காதில் வாங்கக்கூடாதுடி. நீ ஜெயிக்கணும், அது மட்டும்தான் இப்போதைக்கு எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு குறிக்கோள்னா அதுதான். ஆமாம், நீ ஜெயிச்சாதான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க முடியும். அதுக்காக நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம். அவன் ஜெயி நீ ஜெயிச்ச அடுத்த நிமிஷம் அவனுக்கு ஆப்பு வச்சிருவோம், பேசாமல் இரு.
தான் அவன் நம்ம ஜெயிச்சு தான் அவங்க முகத்தில் கரியை பூசணும். அதுக்காக நம்ம வந்து பொறுமையாகவே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எலெக்ஷன் முடியட்டும் இருக்கு அவனுக்கு.
ம் சரி வினய். சீனியர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா? எப்படி சப்போர்ட் பண்ணார் தெரியுமா எங்களுக்கு? ஆஹா, நல்லவராதாண்டி இருப்பாரு உனக்கு. ஏய் சும்மா இருடி கமலி, சும்மா இருக்கவா? எல்லாத்தையும் சொன்னேன்ல, இதையும் சொன்னல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.
ஏய் கமலி வேண்டாண்டி ப்ளீஸ் டி. ஆஹா அது எப்படி எங்களை கலாய்க்கும் போது அப்படித்தானே இருக்கும், உங்களை கலாய்ச்சா மட்டும் உங்களுக்கு இதாக இருக்கும். இருடி சொல்கிறேன் அவங்ககிட்ட. ஏ கமலி வேணாண்டி. ஏய் என்ன பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும், என்னாச்சு? வித்யா உனக்கு ஒரு மேட்ரு தெரியுமா? என்னதுடி? நம்ம நாலு பேரையும் ஒருத்தவங்க இங்கே கலாய்ச்சிட்டு இருந்தாங்கல்ல, இனிமே நம்ம நாலு பேரும் சேர்ந்து அவங்கள கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சிருக்குடி. என்னடி விஷயம்? அங்கே சீனியர் வந்து எங்களை காப்பாத்தினதெல்லாம் என்னமோ உண்மைதான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா வித்யா?
என்னதான் நடந்துச்சு சொல்லேன்.
அது வந்து
அடப்பாவி சத்யா, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோமே சத்யா, நீயா சத்யா? அதானே எனக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குடா வினய். இன்னும் இந்த ஷாக்லேருந்து நான் மீளவே இல்லை.
ஆஹா சீனியர் வச்சுட்டாண்டி கண்ண, அவ்வளோதான் இனிமே சத்யா போ. ஏய், சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் நான் விழ போனேன், அவர் ஹெல்ப் பண்ணார் அவ்வளோதானே. அதுக்கே இப்படி எல்லாரும் ஷாக் ஆகுறீங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. என்ன மேடம் நீங்கள் விழுந்தீங்க, அவங்க ஹெல்ப் பண்ணாங்களா? ஹெல்ப் பண்ணதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்ல. நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸாக நான் இருக்கிறதும் சரி, சீனியரோட ஃப்ரெண்ட்ஸும் நின்றுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் மறந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? அதில் தாண்டி கன்ஃபார்ம் ஆச்சு வித்தியாசன மாதிரி சீனியர் வச்சுட்டாண்டி கண்ணை. ம் ஏய் சும்மா இருங்க நாலு பேரும், ஏன் என்ன ஓட்டுறீங்க? இவ்வளோ நாள் நீ எங்களை ஓட்டுனீல, இனிமேல் எங்களோட டர்ன், நாங்கள் ஓட்டுறோம், வாயை மூடிட்டு இரு. ஏ வித்யா ப்ராமிஸா வித்யா, அவர் ஜஸ்ட் ஹெல்ப் தான் பண்ணாரு.
சரி, ஹெல்ப் பண்ணதுலாம் இருக்கட்டும், அவருக்கு எப்படி உன் பேர் தெரிஞ்சுது?
சேம் டவுட் ராவினை, ஏன் நானும் தான் இங்கே நிற்கிறேன், என் பேர் அவருக்கு தெரியல, இவ பேர் மட்டும் தெரிஞ்சிருக்கா, அதான் எனக்கும் தெரியல எப்படின்ட்டு.
ஹலோ கமலி, அவர் அவருக்கு உன் பேர்லாம் ஒன்றும் தெரிய வேணாம், எனக்கு தெரிஞ்சால் போதும். நீ அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாத. இவ பேர் எப்படி அவளுக்கு தெரிஞ்சுச்சு அதை மட்டும் யோசி போதும். மச்சான், உன் ரூட்டில் நீ கரெக்டாக இருக்க. என்னடா? யா அஃப்கோர்ஸ். டூ ஜூஸா குடி. ஓகே ஓகே சரி, நாங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கோம், உன்னோட டாப்பிக்கை மறந்துடுவோன்னு மட்டும் நினைக்காத சத்யா. சொல்லு, உன்னோட நேம் அவருக்கு எப்படி தெரியும்? அதானே எப்படி தெரியும்?
அதானே எப்படி தெரியும்? டேய் என்னடா கோரஸா கேட்குறீங்க? அவருக்கு என் நேம் எப்படி தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? நான் தான் கேட்டேனே, அவர் தான் சொல்லவே இல்லையே, நான் என்ன பண்ணுறது? என்னமோ இருக்கு. ம் ரைட் ரைட். இதுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் தெரிய வருதுடா.
என்ன கமலி?
நம்ம சீனியர்கிட்ட சத்யா மூலியமா ஹெல்ப் கேட்கலாம், ஈஸியாக அவர் சத்யாக்காக செய்வார் போலடா.
ஏ அதுவும் நல்ல விஷயம்தான். இப்போ சத்யா போய் கேட்டால் சீனியர் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் எலெக்ஷனுக்கு, அப்படித்தானே? ஏ ஆமாம், போ சத்யா போ, சீனியர் கிட்ட போய் ஹெல்ப் கேளு. இந்த நோட்டீஸ்லாம் நீ கையில் தானே வச்சிருக்க, போய் கொடுத்து அதெல்லாம் எல்லாரும் கொடுக்க சொல்லு. நம்ம வித்யாக்கா ஓட் கேட்க சொல்லு அவரை. போ போ.
அடே ஏன்டா, அவர்கிட்ட நான் இன்னைக்கு தான்டா ஃபர்ஸ்ட் டைமே பேசினேன், என்னை போய் ஹெல்ப் கேட்க சொல்றீங்க? வாங்க எல்லாருமே போய் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பேசின மாதிரியாடி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க. இவ சொல்லதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இவன் நமக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று நடத்திட்டு இருந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஏன் டவுட் வித்யா? ஏ சீச்சி, உங்களுக்கு தெரியாமல் எதனா நான் பண்ணுவேனா பைத்தியங்களா? பண்ண மாட்டேன்னு தான் நாங்களும் நம்புகிறோம். ஆனால் இப்போ நடந்ததெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நம்பிக்கை கொஞ்சம் கம்மியாகுது சத்யா. என்ன வித்யா? என்ன சத்யா?
என்ன கமலி?
என்ன வினய்?
அடைச்சி நிப்பாட்டுங்க. இப்போ சீனியர்கிட்ட என்ன பேசலாம், எப்படி பேசலாம், அவர் எப்படி கன்வின்ஸ் பண்ணி இந்த நோட்டீஸ்லாம் கொடுக்க வைக்கலாம்னு யோசிங்க. அதை விட்டு என்ன கமலி, என்ன சத்யா, என்ன வித்யான்ட்டு. ஐயோ மச்சான் கோவப்பட்டான். என்னடா மச்சான், இப்போ கேன்டீனில் ஜூஸு, ஸ்நாக்ஸு, அப்புறம் டிஃபன், அப்புறம் லஞ்ச் எல்லாமே கரெக்டாக இருக்குல்ல? எதுவும் மிஸ்டேக்ல இல்லைடா? கௌதம் ஆக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் எப்படிடா இந்த தப்பு நடக்கும்? இப்போலாம் எல்லாம் கரெக்டாக தான்டா இருக்குது, எல்லாம் கரெக்டாக தான் தரானுங்க. அதை விடுங்க, இங்கே பாரு மச்சான், உன் ஆள் உட்காந்துருக்கு கௌதம். ஏன் ஆளா? எங்கடா? ஆமாம், கொஞ்சம் திரும்பி பாரு, அந்த தான் உட்காந்துருக்கா. ஏ ஆமாம் மச்சான், அந்த பொண்ணு காலேஜ் வந்ததுலேருந்து சைட் அடிக்கிறான். இன்னைக்கு தான் ஏதோ அடுத்த ஸ்டெப் எடுத்துகிட்டு போயிருக்கான் போல இருக்கு. ம் அடுத்த லவ்வை சொல்லி கலக்கிடுவான். நீ கலக்கு மச்சான். ஆமாம், எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் தான்டா. நீ ஒரு பொண்ணை கூட ஏற எடுத்து பார்க்க மாட்டே, சைட் கூட அடிக்க மாட்டே. ஆனால் இந்த பொண்ணுகிட்ட என்னடா இருக்கு? ஏன்டா அந்த பொண்ணை லவ் பண்ணுற? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாதுடா மச்சான். ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதுலேருந்து தான் எனக்கு அவளை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன இன்சிடென்ட்ரா எங்களுக்கு தெரியாம? நேரம் வரும்போது சொல்கிறேன்டா மச்சான். ட்விஸ்டா? சரிடா.
ஏ சீனியர் ஆயுஸ் நூறு, இங்கே பாருங்க வந்துட்டாரு. சீனியரா? எங்க எங்கடி? நடிக்காத, பச்சையா தெரியுது. C.
Hi senior. Hi Vinay and Sham. என்ன எலெக்ஷன் ஒர்க் பார்க்காம கேன்டீன்ல எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை சீனியர், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு இப்போ தான் நிறையா போஸ்ட்லாம் ஒட்டணும். சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போமேன்ட்டு இந்த பக்கம் வந்தோம் சீனியர். நீங்கள் என்ன சீனியர் இந்த பக்கம்? நான் எதுக்கு வருவேன், வெயில் ஓவராக இருக்குது, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு வந்தேன். சீனியர் நான் இந்த பக்கம் இருக்கேன் சீனியர், என்னைய பார்த்து பேசுங்க, அங்கே என்னத்தை பார்க்குறீங்க? டீ மச்சான் பாத்தியா, அவர் சத்யாவை பார்த்துட்டு இருக்காருடா, நோட் பண்ணியா? ம் பார்த்துட்டு தாண்டா இருக்கேன் இவங்க பண்ணுற அட்டகாசத்தை.
ஏ வித்யா. ம் சொல்லுடி. சீனியர் நோட் பண்ணியா? வச்ச கண்ணு வாங்காம சத்யாவை தான் பார்த்துட்டு இருக்காரு. அவர் மட்டுமா? திரும்பி கொஞ்சம் சத்யாவை பாரு. அடிப்பாவி, இவ என்ன அதுக்கு மேலே பார்க்கறா? வித்யா, இவன் நம்மளை தோக்கடிச்சிருவா போல இருக்குடி. தோக்க அடிச்சிருவா போல இருக்கு. இல்லை, ஆல்ரெடி அவ நம்மளை மிஞ்சிட்டா. அதுவும் சரிதான். சத்யா சத்யா, ம் ரொம்ப சொல்லு விடாத, கொஞ்சம் தொடச்சிக்கோ. சிப்பா.
சீனியர் வாங்க சீனியர், உட்காருங்க பேசலாம். இல்லை இல்லை ஷாம், பரவாயில்ல, சொல்லு ஷாம். இல்லை சீனியர், வித்யா எலெக்ஷன் நிற்கிறா தெரியும்ல? ம் தெரியும் ஷாம். ம் அதான் சீனியர், உங்களுக்கு இங்கே நிறைய பேரை தெரியும், உங்களுக்கு நல்ல பேர் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செய்வாங்க.
அதனால நோட்டீஸ் கொடுத்து கொஞ்சம் வித்யாவுக்கு எல எலெக்ஷனில் ஹெல்ப் பண்ண முடியுமா சீனியர்? ஆமாம் சீனியர், உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் இந்த நோட்டீஸ் கொடுங்க. அப்படி இல்லை கார்த்திக் ஏன்னா உங்கள் அத்தை பையன், ஸோ அவன் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா ஓகே நீங்கள் பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கலான்ட்டு தான் நாங்கள் கேட்குறோம் சீனியர். அடப்பாவீங்களா, இது ஹெல்ப்பா? கண்டிப்பாக பண்ணுறேன். உங்களுக்கு பண்ணாமல் வேறு யாருக்கு பண்ண போகிறேன்? நோட்டீஸை கொடுங்க, நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன். வித்யா தான் ஜெயிக்க வைக்கிறோம். பர்சனலாக எனக்கு வித்யா ஜெயிக்கணும் தான் ஆசை. ஸோ அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வித்யாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். Thank you senior, thank you thank you thank you senior.
Thank you senior.
அட எதுக்கு தேங்க்ஸ்லாம்? எனக்கு பர்சனலாகவே வித்யாவோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஜிஎஸ் ஆகிற தகுதி எல்லாமே வித்யாவுக்கு தான் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கலனாலும் வாண்டடாக நானே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். ஸோ நோ ப்ராப்ளம், தேங்க்ஸ்லாம் வேண்டாம், ஓகேவா? Okay senior. Okay, அப்போ நோட்டீஸ் கொடுங்க, நான் எல்லா ஸ்டூடெண்ட்க்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறேன்.
இதோ சத்யா கிட்ட தான் இருக்குது சீனியர், இருங்க வாங்கி தரேன்.
இல்லை இல்லை வித்யா, நீ இரு, நானே வாங்கிக்கிறேன். பாத்தியாடி சீனியர் கேப்பில் கெடா வெட்டுறாரு.
ம் பார்த்துட்டு தாண்டா இருக்கேன்.
மச்சான் வாழ்றான்டா, நமக்கு தான் கொடுத்து வைக்கல, அவனா வாழ்ந்துட்டு போறான் விட்றா. அதுவும் சரிதான். சத்
இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே இது நியாயமா?
சத்யா நோட்டீஸ் கொடு. சத்யா உன்னை தான் கூப்பிடுறேன். சத்யா சத்யா சீனியர் கூப்பிடுறாரு.
சத்யா கூப்பிடுறாரு. ஆ சீனியர் கூப்பிட்டீங்களா?
அது சரி, ஆமாம் கூப்பிட்டேன்.
சொல்லுங்கள் சீனியர்.
இல்லை உன் கையில் இருக்க நோட்டீஸ் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் போயிட்டு ஸ்டூடெண்ட்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவேன், அதான் கேட்டேன்.
ஆ ஆ இந்தாங்க சீனியர்.
ஓகே சத்யா. ஏன் சத்யா மறுபடியும் கார்த்திக் உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணானா?
ம் ம் இல்லை சீனியர், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணல.
ஓகே, ஏதாவது ப்ராப்ளம் பண்ணானா நீ எனக்கிட்ட சொல்லு, ஓகேவா? நான் அவனை பார்த்துக்கிறேன்.
ம் கண்டிப்பாக சீனியர்.
ஓகே, ஷாலை டபுள் சைட் போடு, இனிமேல் சிங்கிள் சைட் போடாத, ஓகேவா?
ஆ ஆ ஆ ஓகே சீனியர். இனிமேல் நான் டபுள் சைட் போகிறேன் சீனியர். கொஞ்சமாக சிரிங்க, நல்லா இல்லை இப்படி பார்க்க.
ஓகே போதுமா?
ம் போதும் சீனியர்.
டன் டன் டன்
ம், சத்யா.
சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
ம் ஓகே சீனியர். எங்கே வினேஷா இன்னும் காணோம்? அவங்க ரெண்டு பேரும் தாண்டி நோட்டீஸ் கொடுக்க போயிருக்காங்க. சீனியர் நோட்டீஸ் கொடுக்க போனாங்கல்ல, அதனால அவங்களும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அதனால நம்ம இங்கே வெயிட் பண்ண சொன்னாங்க. இப்போ வந்துருவாங்களாம். நம்ம வெயிட் பண்ணுவோம், வந்துருவானுங்க. ம் சரி சரிடி. என்னம்மா சத்யா, சீனியர் ஏதோ உன் காதில் வந்து துப்பட்டா அது இதுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆ அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே. ஏய் நான் உன் பக்கத்தில் தாண்டி உட்காந்துருந்தேன், நீங்கள் பேசுனது கேட்டுச்சு. கேட்டுச்சுல்ல, அப்புறம் என்ன? ம் துப்பட்டா டபுள் சைட் போட சொன்னாராமே. ம் ஆமாடி. ம் இப்போதான் அக்மார்க் லவ் பண்ணுற பையன் மாதிரி மாறிட்டு வராரு போல். லவ் பண்ணுற பையன் சொல்கிறதெல்லாம் சொல்கிறாரு பத்தியா. கூடிய சீக்கிரமே ப்ரப்போஸ் பண்ணிடுவார் போல். நீனும் அக்செப்ட் பண்ணிடுவா போல். என்னடா நடக்குது இங்கே?
அதெல்லாம் இல்லை, ஒரு சீனியராக ஒரு கேரிங்கில் சொன்னார், அவ்வளோதான். ஆஹா, உனக்கு தான் ஒன் சைட் போட தானே பிடிக்கும், டபுள் சைட் போட பிடிக்காதடி. பரவாயில்ல, அவருக்காக போடுவேன் இனிமே. கமலி பார்த்துக்க. ஓ, லவ் பண்ணா இதெல்லாம் சொல்லுவாங்களோ? ஆமாம், சொல்ல தான் செய்வாங்க. நான் அன்னைக்கு ஃபங்க்ஷனில் லெஹங்கா போட்டிருந்தேனே, ஞாபகம் இருக்கா? ஆமாம், சூப்பராக இருந்துச்சு இந்த லெஹங்கா. ம் ம் சூப்பராக இருந்துச்சு. ஷாம் என்னை எவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுனான் தெரியுமா? கழுவி ஊற்றுனானா? சூப்பராக இருக்குது அப்படி இருக்குன்னு உன் கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டான். ஆமாம், ஃபோட்டோலாம் எடுத்தான், சிரிச்சிட்டு தான் இருந்தான். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னை தனியாக கூப்பிட்டு போய் என் காதுலேருந்து ரத்தம் வர அளவுக்கு கிளி கிளின்னு கிழிச்சாண்டி என்னைய. சரியான திட்டு. என்ன சொல்கிற? ஆமாம், இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போடவே கூடாது, வீடுன்றனால நான் பேசாமல் இருக்கேன். இதுவே நீ காலேஜ் போட்டு வந்திருந்தீங்கன்னா அங்கேயே உன்னை கொன்றுப்பேன் அப்படின்னு சொன்னாண்டி. எனக்கு பெருசாக ஷாக் ஆயிடுச்சு அப்படியே. அதனால தான் காலேஜுக்கு வந்தால் கூட இப்போலாம் துப்பட்டா டபுள் சைட் போட்டு வந்துடுறது நான். ஆ, துப்பட்டா போடுறதுக்கெலாம் அவ்வளோவா எதுவும் சொல்ல மாட்டான், ஒன் சைட் போட்டால் கூட. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் ரொம்ப கோவப்பட்டாண்டி. அதில் இடுப்பு தெரிஞ்சிச்சு நல்லா, அதனால கோவப்பட்டிருப்பான். ஆமாம் ஆமாம். ஓ, லவ் பண்ணால் இதெல்லாம் சொல்லுவாங்களோ, இதுதான் கேரிங்கோ? ஆமாடி. அப்புறம் ஏன் இந்த வினய் என்கிட்ட இதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல, எதுவுமே சொல்லலை? ஆஹா கமலி, நீ தான் லவ் பண்ணலையே கமலி வினய, அப்புறம் எப்படி அவன் சொல்லுவான்? இல்லை, சும்மா கேட்டேன். ஆஹா.
எங்கடா அவங்களாம் போயிட்டாங்களா? ஆமா, நம்மள போஸ்ட் ஓட்ட சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்கடா. அப்புறம் நம்மளும் கிளம்ப வேண்டியதானே, ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ம் போலாம்டா. டேய், அங்கே நிற்கிறது வித்யா தானே? ம் ஆமாடா மச்சான், வித்யா தான் நிற்கிறா. ஏய், இப்போ தாண்டா ஷாம் வினய் இல்லாமல் உங்க தனியாக நிற்கிறாங்க. வாடா போய் வித்யாட்ட பேசலாம். வித்யாட்ட பேசுறியா? ஏன் மச்சான், காலைல உங்க அண்ணன் டோஸ் விட்டதை நீ மறந்துட்டியோ? டேய், அது வேற விஷயம்டா, இது ஏன் வித்யாடா? நான் அவகிட்ட அந்த மாதிரிலாம் ரூடாலாம் பேச மாட்டேன். வாடி போடிலாம் அவளோட பெர்மிஷன் இல்லாமல் கூப்பிட மாட்டேன். சும்மா பேசலாம்டா, வாடா. என்ன மச்சான், வித்யாவை லவ் பண்றேன்னு சொல்ற, அப்புறம் ஸ்ரேயாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க. லவ்வா ஃப்ரெண்டான்னு பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப் தானடா முக்கியம், அதனால ஸ்ரேயாவுக்கு ஹெல்ப் பண்றேன். ஆனா என் மனசுக்குள்ள வித்யா ஜெயிக்கணும் தான் ஆசை. அடப்பாவி, இரு ஸ்ரேயா அவர்கிட்ட சொல்லி கொடுக்குறேன். டே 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 அதெல்லாம் சொல்லிடாதடா, என்ன புதைச்சிருவாவ. சும்மா சொன்னேன். எனக்கு ஸ்ரேயா ஜெயிக்கணும் தான் ஆசை, ஆனா வித்யா ஜெயிச்சாலும் ஹாப்பி தான். எல்லாம் சமாளிக்கிறடா. சரி வா, அவகிட்ட போய் பேசலாம். இன்னைக்கு அடி வாங்காம போக மாட்டான் போல. ஹாய் வித்யா.
என்ன?
என்ன வித்யா, ஹாய் தானே சொல்றேன்.
உன்கிட்ட ஹாய் சொல்கிறதுக்கெலாம் எனக்கு விருப்பம் இல்லை, கிளம்புறியா? ஏய், என்ன காலையில் சீனியர் கொடுத்தது பத்தலையோ?
இங்க பாரு சத்யா, நான் உன்கிட்ட பேசல, நான் வித்யாட்ட பேசிட்டு இருக்கேன்.
நீ வித்யா கிட்ட பேசுறது என்கிட்ட பேசுறது ஒன்று தான். என்கிட்டலாம் பேசுகிற வச்சுக்காத, மரியாதை அந்த பக்கம் போயிடு. சத்யா வேணாம் விடு, சண்டை போடாத. இல்லடி, இவனுக்கெல்லாம் இந்த மாதிரி சொன்னாதான் புரியும்.
நீங்க ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, நான் வித்யா கிட்ட பேசிக்கிறேன். கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்க.
என்ன பேசணும்?
இல்ல எலெக்ஷன்ல ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நான் செய்யறேன்.
நீ எதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நீ யாரு? நீ உன் ஃப்ரெண்டுக்கு தானே ஹெல்ப் பண்ணணும், எனக்கு ஏன் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற?
இல்லை வித்யா, உனக்கு தெரியாதா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நீ ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன்.
அப்படியா? ஆனால் ஒன்றே எனக்கு சுத்தமாக பிடிக்காது, சரியா? இங்கேருந்து கிளம்பிரு மரியாதையா.
என்ன வித்யா?
ம் ஆர் வித்யா, இங்கேருந்து கிளம்பு, ஓகேவா? ஏய் அவன் போக மாட்டான்டி, வாடி நம்ம போகலாம். ஆமாம் வித்யா, வா நம்ம கிளம்புவோம். ம் வாங்கடி போகலாம்.
வித்யா ஒரு நிமிஷம்,
டேய் மரியாதையாக கையை விட சொல்லிட்டேன். இப்போ மட்டும் நீ கையை விடலை, என் காலில் இருக்கிறது என் கைக்கு வந்துடும், அப்புறம் உன் கன்னத்தில் விழுகும், பரவாயில்லையா?
நான் சொல்கிறத கேளு வித்யா.
கையை விட சொல்லிட்டேன், மரியாதையாக சொல்லும் போதே கேளு. ஏய் அவ கையை விடுறா, இல்லை செருப்படி தான் விழுகும் உனக்கு. மூஞ்ச பாரு நல்லா, கையை விடுறா அவ கையை.
ஏ மச்சான், ஏன்டா தேவையில்லாத பண்ணுற? கையை விடுறா. நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு, நான் கையை விடுறேன்.
நீ சொல்கிறது நான் என்ன கேட்கணும்? கையை விட போறியா என்ன?
டேய் சீனியர் பாதி நோட்டீஸ் கொடுத்துட்டாருடா. ஸோ நாளைக்கு வந்து பேலன்ஸ் பார்த்துக்கலாம். என்ன ஏன்னா கம்மிங் மண்டே வந்து ஓட்டிங் இருக்கும்ன்ட்டு சொன்னார் சாரு. ஸோ இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தானே இருக்குது, அதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிக்கணும். நாளைக்கு கொஞ்சம் போஸ்டர் ரெடி பண்ணி ஒட்டிடலாம்டா. ம் சரிடா மச்சான், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் பக்காவாக பண்ணிடலாம். ம் சரிடா. ஏ மச்சான் கொஞ்சம் அங்கே பாரு, இவன் வித்யா கையை பிடிச்சிட்டு ஏதோ ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கான்டா கார்த்தி. என்னது வித்யா கையை பிடிச்சிருக்கானா? ஏய் கார்த்தி. ஐயோ இவனா? டேய் தள்ளுறா நீ. டேய் வித்யா கையை விடுறா. உனக்கு என்னடா, உன் ஃப்ரெண்டு தானே, அதுக்கே நீ இவ்வளோ கொந்தளிக்கிற? ஏய் அவன் என் ஃப்ரெண்டோ இல்லை என் லவ்வரோ அது தனிப்பட்ட விஷயம். நீ இப்போ எதுக்கு அவ கையை பிடிச்சிருக்க? ஒரு பொண்ணோட பெர்மிஷன் இல்லாமல் அவ கையை பிடிக்க சொல்லி உனக்கு யார் சொன்னது? நீ கையை விடலை உன் மூஞ்சி முகரெல்லாம் உடச்சி எடுத்துருவேன். கையை விடு. சொல்லாத மச்சான், செய்டா. மூஞ்சி முகரெல்லாம் உடச்சி விடுறா அவனை.
ஷாம் சொன்னா கேளு, வேணாம் விடு.
நீ சும்மா இரு வித்யா. இப்படி தான் காலையில் சத்யாகிட்டையும் கமலிக்கிட்டையும் பிரச்சனை பண்ணியிருக்கான். இப்போ உன் கையை பிடிச்சி பிரச்சனை பண்ணுறான். இப்படியே விட்டோம்னா இன்னொரு பொண்ணுகிட்டையும் பிரச்சனை பண்ணுவான். இவன் மூஞ்சி முறைலாம் உடச்சாதான் வித்யா இவன் சரிப்பட்டு வருவான். நீங்கள் மூணு பேரும் போங்க, கிளம்பி போங்க வீட்டுக்கு, நான் வர்றேன்.
ஏய் வேணாம் ஷாம், சொன்னா கேளு, வா நம்ம போகலாம். ஆமாம் ஷாம் வேண்டாம், இவெல்லாம் ஒரு ஆளா, இவங்கிட்ட நம்ம போய் பிரச்சனை பண்ணணும். வா ஷாம் நம்ம போவோம்.
இல்லை சத்யா, காலையில் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணதுக்கே இவன் மண்டையை பொளந்திருப்பேன். சரி சீனியர் வந்து சொன்னதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் எதுவும் பண்ணக்கூடாது, தப்பாயிருன்ட்டு பேசாமல் விட்டுட்டேன். ஆனால் இப்போ ஏன் கண்ணு முன்னாடியே வித்யா கையை பிடிக்கிறான். இவனை இதுக்கு மேலே நான் சும்மா விடுவேன் நான் சொல்லு? எது ஓ வித்யாவா? டேய் உன் ஃப்ரெண்டு தானே? இல்லைடா ஃப்ரெண்டு இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம். என்னடா இப்போ உனக்கு பிரச்சனை?
நதியாக நீயும் இருந்தாலே நானும் நீ இருக்கும் தூரம் வரை கரையாகிறேன்.
இரவாக நீயும் நிலவாக
சொல்லு, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
ஏய் ஷாம் வேணாம் ஷாம், சொன்னா கேளு வா. நான் சொன்னா கேப்பியா கேட்க மாட்டியா? வா. எந்த
நானும் நீ இருக்கும் நேரம் வரை உயிர் வாழ்கிறேன்.
ப்ராப்ளம் வேணாம் வாஷா. சத்யா கமலி வினயை கூட்டிட்டு வாங்க. ம் சரிடி.
டேய் எலெக்ஷன் முடியட்டும்டா, அப்புறம் இருக்கும் உங்க ரெண்டு பேருக்கும். என்னப்பா பண்ணுவ? அடைச்சி வாய மூடு. நீ எல்லாம் இவனுக்கு ஆளு, ஆ? அவன் ஒரு எடுப்பு, நீ ஒரு துடுப்பு. உன்னெல்லாம் அப்படியே ரெண்டா மடிச்சு அக்கில் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன் பார்த்துக்க. இனிமே ஏதாவது பேசுனீங்க என் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை மற்ற பொண்ணுங்கக்கிட்டேயோ ஏதாவது ப்ராப்ளம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுது செத்துங்கடா நீங்கள்.
கமலி நீ போய் வினயை கூப்பிடு, அவன் அடிச்சிட போறான். வினய் வா, வினய் போலாம். பெண்கிட்ட என்ன பேச்சு நம்மளுக்கு, வா.
மொழியை பாரு, மொழியும் மூஞ்சி அப்படியே அடிச்சுனா பாரு, சிப்பாங்கிட்டு.
ஏ வான்னு சொல்றேன்ல, வாடா. வான்னு சொல்றேன்ல, வா வினய்.
நான் அப்பவே சொன்னேன்டா, கேட்டனா இவன்? இங்க பாரு, மாற்றி மாற்றி நம்மளை திட்டிட்டு போறானுங்க, சட்டையை பிடிக்கிறானுங்க. தேவையாடா நமக்கு? டேய் அந்த ஷாமை சும்மா விட மாட்டேன்டா. இவ்வளோ நாள் வித்யாவோட ஃப்ரெண்டு தான்டா நினச்சிட்டு இருந்தேன். இப்போ என்னடான்னா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறான்னு சொல்கிறான். கண்டிப்பாக இவங்களை பிரிக்காம விட மாட்டேன்டா நான். அப்புறம் பிரிக்கலாம், இப்போ வா வாயை முடிக்கிட்டு.
அத்தாச்சி அத்தாச்சி.
கோம கோம.
என்னடி அத்தாச்சி தூங்குதோ?
ஏ மணி அஞ்சா, சின்னம்மா தூங்குவாங்க.
சத்தமாக கூப்பிட்றி.
கோமக்கோய்
அடிச்சு வாய மூடு. அத்தாச்சி எதனா பிச்சைக்காரன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு எதனா கா காசு கீசு எடுத்துகிட்டு வரப்போகுது.
காசு கொடுத்தா வாங்கிக்க வேண்டியதானே ராக்கு.
அடைச்சி பூ. அத்தாச்சி
இந்த வர ராக்கு, ராக்கு உள்ள வர வேண்டியதானே.
எங்கேருந்து வீட்டை தான் பூட்டி வச்சிருக்கீல, கேட்டு பூட்டி இருக்கு பாருங்க.
அடா ஆமா ராக்கு, மத்தியானம் யாரும் வரலன்னு சொல்லிட்டு சரி தூங்குன்னு கேட்டுலாம் பிடிச்சி போய் தூங்குனேன். அதுக்கப்புறம் நான் திறக்கவே இல்லை போல.
ஆமாம் ஆமாம் அத்தாச்சி, அதனால தான் நாங்களும் வரல. ஃபங்க்ஷன் நடந்த இதில் நீங்கள் டயர்டாக இருப்பீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கட்டு இருந்தால் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு வரல அத்தாச்சி.
அப்படியா ராக்கு, சரி வாங்க உள்ள வாங்க.
அப்புறம் அத்தாச்சி சொந்த பந்தம் எல்லாம் ஊருக்கு போயிடுச்சு, விசேஷம் முடிஞ்சிருச்சு.
ஆமா ராக்கு, எல்லாரும் ஊருக்கு போகவும் நமக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் வீட்டெல்லாம் பூட்டிட்டு படுத்துட்டேன் ராக்கு நானும்.
ஆமாம் அத்தாச்சி. ராதாக்கா ஃபோன் பண்ணுச்சா அத்தாச்சி?
ஆ காலைல பண்ணாமா, உனக்கு பண்ணாளா?
ம் பண்ணா அத்தாச்சி, காலைல வீட்டுக்கு போனோடனே ஃபோன் பண்ணிட்டா.
சரி சரி ராக்கு. ஏ இந்த சாந்தியை காணா? அவங்க பிஸியாக இருப்பாங்க. மயன் வேறு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான்ல, அதனால மயனுக்கு பணிவிட செய்யணும்ல, டென்த்து படிக்கிறேன், அடுத்த வாரம் எக்ஸாமில், அதனால ரொம்ப பிஸியாக இருக்கா அக்கா. ஆமாம், இன்னும் காயும் வீட்டுக்கு வரல, அவர் தான் கூட்டிகிட்டு வருவார். வந்தோடனே எதனா போட்டு கொடுத்து பிள்ளைய படிக்க வைக்க சொல் படிக்க சொல்லணும். ஏன்னா நல்லா படித்தாதான் நல்ல மார்க்கு, அதுகளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அத்தாச்சி, அதெல்லாம் நம்ம பிள்ளைய நல்லா தான் படிக்குங்க. அப்புறம் திருவிழா வருது, திருவிழாக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தானே அடுத்து.
அட ஆமாம் ராக்கு, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோடு அடுத்து திருவிழா வருது. திருவிழா கூட முப்பது சென்றோம். அடுத்து எல்லாம் வீட்டெல்லாம் கழுவி விட்டு.
ஆமாம் அத்தாச்சி, நீ வேற பால் குடம் எடுப்ப, அலகு குத்துவ, அதனால் விரதம் இருக்கணும்ல.
அது எப்படி இந்த வருஷம் பண்ண முடியும்? முப்பது தானே சென்றிருக்கு, ஒரு வருஷம் திரும்பினா தானே பால் குடம் இருக்கலாம். அட ஆமாம் ராக்கு, உமா சொல்கிறது தான் கரெக்டு. நான் என்னால் பால் குடம் அழகுலாம் குத்த முடியாது இந்த வருஷம். ஒரு வருஷம் திரும்பினா தான் நான் வந்து பண்ண முடியும். ஏன்னா உங்கள் கண்ணி திட்டல ராக்கு.
இது வேறையா அத்தாச்சி?
ஆமாம் ராக்கு, ஆமாம் ராக்கு, இந்த வருஷம் சும்மா தான் சாமி கும்பிடணும். அடுத்த வருஷம் தான் பால் குடம்னா பிள்ளைகள் எடுக்கணும்னு நினச்சிக்க. அடுத்த வருஷம் தான் எல்லாமே பண்ணணும் ராக்கு.
சரி சரி அத்தாச்சி, பரவாயில்ல விடுங்க, அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ராக்கு, ஏன்னா காஃபி டீ குடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிய, போய் போட்டு வாங்க. அப்படியே பிஸ்கட்டு எதனா எடுத்துகிட்டு வாங்க, ஸ்நாக்ஸும்.
வெக்கமே இல்லை இல்லை உனக்கு.
வெக்கத்தெலாம் பார்த்தா சாப்பிட முடியுமா ராக்கு? சும்மா இரு. இருங்க இருங்க, எடுத்துட்டு வரேன். பேசிக்கிட்டு இருங்க, வரேன். அம்மா நாங்கள் வந்துட்டோம்.
அடே, ரெண்டு மருமகளும் வந்துருச்சுகளா?
அத்தை, என்ன இங்கே இருக்கீங்க? மலர் வந்துட்டா, போங்க.
ஆமாம், மலர் வந்துட்டாலோ? ஐயா, அத்தாச்சி காப்பி வேற போடுறேன்னு சொல்லிட்டு போச்சே. சரி சரி, அம்மா வந்தான்னா காப்பி வைக்க சொல்லுங்க. நானும் மலரை கூட்டிகிட்டு வர்றேன். மலர் ட்ரெஸ்லாம் மாற்றினோனே.
சரி சரி அத்தை, நீங்கள் போங்க. அம்மா வந்தோடனே நாங்கள் சொல்கிறோம்.
சரி சரிம்மா, நீங்கள் உள்ளே போங்க, அம்மா உள்ளே தான் இருக்காங்க.
ஆ சரி அத்தை. நீங்கள் மட்டும் எதுக்கு வெளில உட்காந்துருக்கீங்க? நீங்களும் வாங்க, உள்ளே போவோம். ஆமாம், நான் மட்டும் வெளில உட்காந்து என்ன பண்ணுறது? வாங்க உள்ளே போவோம். வா பிங்கி, உள்ளே போவோம். ம்.